நடிகர் தனுஷுக்கு எதிராக நடிகை நயன்தாரா கடும் கண்டனங்களை தெரிவிச்சிருக்காங்க. தனுஷுக்கு என் மேல தனிப்பட்ட வெறுப்பு, தனுஷோட பழி வாங்கக்கூடிய நடவடிக்கையால நாங்க பாதிக்கப்பட்டிருக்கோம். எங்களோட திருமண ஆவணப்படத்துல பாடலை பயன்படுத்த விடாம dhanush முட்டுக்கட்டை போட்டிருக்காரு அப்படின்னுட்டு கடுமையான குற்றச்சாட்டுக்களை பகிரங்கமா முன் வச்சிருக்காங்க நயன்தாரா. லேடி சூப்பர் ஸ்டார் அப்படின்னு கொண்டாடப்படக்கூடிய நடிகை நயன்தாரா இயக்குனர் விக்னேஷ் சிவனை காதலித்து திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. விஜய் சேதுபதி நடிப்புல வெளியான naanum rowdy dhaan திரைப்படத்தின் மூலமா தான் நயன்தாராவுக்கும் அந்த படத்தோட இயக்குனர் விக்னேஷ் சிவனுக்கும் அறிமுகம் ஏற்பட்டது. அது காதலாக மாற கடந்த 2022ஆம் ஆண்டு அவங்க ரெண்டு பேரும் திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. தமிழ் சினிமாவோட ஸ்டார் திருமணமாக ரொம்ப ட்ரெண்டான அந்த திருமணம் தொடர்பான ஆவணப்படம் எப்போது வெளியாகும் அப்படின்னுட்டு ரசிகர்கள் காத்துக்கிட்டு இருக்காங்க. 2 ஆண்டுகளாகியும் நயன்தாரா விக்னேஷ் சிவன் திருமண வீடியோ வெளியிடப்படாம இருந்து வந்த நிலையில அது தாமதமானதுக்கான காரணம் தெரிய வந்திருக்கு. naanum rowdy dhaan படத்தின் பாடலை தங்களோட வீடியோவில் பயன்படுத்துறதுக்கு தயாரிப்பாளர் dhanush கிட்ட இவங்க அனுமதி கேட்டிருந்திருக்காங்க. ஆனா dhanush அதற்கு தாமதம் செய்ததுதான் இவ்வளவு நாளா அந்த டாக்குமெண்ட்ரி வர்றதுக்கு லேட்டாகி இருக்கு அப்படிங்கிற ஒரு தகவல் தற்போது வெளியாகி உள்ளது. இந்த நிலையில தான் நடிகர் dhanush மீது பகிரங்கமான குற்றச்சாட்டுக்களை முன்வைத்து ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க நடிகை நயன்தாரா. நயன்தாரா எழுதியிருக்கக்கூடிய அந்த கடிதத்துல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, மதிப்பிற்குரிய Dhanush Kasthuri Raja, son of Kasthuri Raja, brother of Selvaraghavan, பல தவறான விஷயங்களை சரி செய்யறதுக்காகவே வெளிப்படையான இந்த கடிதத்தை உங்களுக்கு நான் எழுதியிருக்கேன். உங்கள் தந்தை கஸ்தூரி ராஜா அவர்கள் உறுதுணையோடு சிறந்த இயக்குனரான உங்கள் அண்ணன் செல்வராகவனின் இயக்கத்தில் திரைத்துறைக்கு வந்து பிரபல நடிகராக மாறியிருக்கும் நீங்கள் நிச்சயம் இதனை புரிந்து கொள்ள வேண்டும். சினிமா பின்புலம் எதுவும் இல்லாமல் தனி ஒரு பெண்ணாக சவால்கள் நிறைந்த இந்த திரைத்துறைக்கு வந்து கடின உழைப்பாலும் நேர்மையான அர்ப்பணிப்பாலும் இன்றைய நிலையை நான் அடைந்திருக்கிறேன். நேர்மறையான என்னோட பயணத்தை என் மீது அன்பு செலுத்தக்கூடிய என்னுடைய ரசிகர்களுக்கும் திரைத்துறையினருக்கும் நல்லாவே தெரியும். நெட்ஃபிளிக்ஸ்ல வெளியாக இருக்கிற Nayanthara beyond the fairy tale ஆவணப்படத்தை என்ன மாதிரியே ஏராளமான என்னுடைய ரசிகர்களும் நலம் விரும்பிகளும் எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்காங்க. ரசிகர்களோட அந்த ஆர்வத்தை பூர்த்தி செய்யறதுக்காகத்தான் இதுல பணியாற்றி இருக்கும் ஒவ்வொருவரும் பல்வேறு தடைகளையும் மீறி அனைத்து பணிகளையும் முடித்து தற்போது வெளியீட்டுக்கு தயார் செய்திருக்கிறோம். உங்களோட தொடர்ச்சியான பழிவாங்கக்கூடிய நடவடிக்கையால நானும் எனது கணவரும் மட்டும் இல்லாம ஆவணப்பட பணிகள்ல அர்ப்பணிப்போடு பங்காற்றிய ஒவ்வொருவரும் வெகுவாகவே பாதிப்படைஞ்சிருக்காங்க. காதல், திருமணம் உள்ளிட்ட எனது வாழ்வின் மகிழ்வான தருணங்கள் இடம்பெற்றுள்ள அந்த ஆவணப்படத்துல என் வாழ்வின் மகத்துவமான காதலை கண்டடைந்த அந்த naanum rowdy dhaan திரைப்படம் இல்லாதது மிகவும் வலிமிகுந்த ஒரு விஷயமா இருக்கு. நெட்ஃபிளிக்ஸ்ல வெளியாக இருக்கிற அந்த ஆவணப்படத்துல naanum rowdy dhaan படத்துடைய காட்சிகளையும் பாடல்களையும் புகைப்படங்களையும் பயன்படுத்தக்கூடிய வகையில உங்ககிட்ட இருந்து NOC பெறுவதற்காக 2 ஆண்டுகளாக நாங்கள் காத்திருக்கிறோம். எங்களோட எல்லா போராட்டங்களும் பலனளிக்காத நிலையில அந்த முடிவை கைவிட்டு ஆவணப்படத்தில் திருத்தங்களை செய்தோம். naanum rowdy dhaan திரைப்படத்தோட பாடல்கள் இன்றளவும் ரசிகர்களால் கொண்டாடப்படுவதற்கு முக்கிய காரணமே இதயத்திலிருந்து எழுதப்பட்ட அதனுடைய வரிகள் தான். அந்த வரிகளை ஆவணப்படத்தில் பயன்படுத்தவில்லை அப்படின்னா அதில் ஏற்படக்கூடிய வருத்தம் எந்த அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிறது உங்களை தவிர மற்ற அனைவருக்குமே புரியும். அதற்கான NOC மறுக்கப்பட்டிருக்கு. அது வியாபார ரீதியானதாகவோ அல்லது சட்ட ரீதியானதாகவோ இருந்தால் நிச்சயமா அதை நான் ஏற்றுக்கொண்டிருப்பேன். ஆனால் முழுக்க முழுக்க என் மீதான தனிப்பட்ட வெறுப்பால் மட்டுமே உங்களது இந்த நடவடிக்கைகளை எப்படி நான் ஏற்றுக்கொள்ள முடியும்? சமீபத்தில் வெளியான ட்ரெய்லரில் பயன்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய அந்த 3 வினாடி வீடியோவுக்கு எதிராக லீகல் நோட்டீஸ் அனுப்பப்பட்டிருக்கிறது ரொம்பவே அதிர்ச்சியை கொடுத்திருக்கு. அதிலும் கூட தனிப்பட்ட முறையில் எடுக்கப்பட்ட ஏற்கனவே இணையதளங்களில் பகிரப்பட்ட ஒரு காட்சிக்கு 10 கோடி ரூபாய் நஷ்ட ஈடு கேட்கப்பட்டிருக்கிறது ரொம்பவே வினோதமாக இருக்கிறது. கீழ்த்தரமான இந்த செயல் ஒரு மனிதராக நீங்கள் எப்படிப்பட்டவர் என்பதை வெளிச்சம் போட்டு காட்டுது. மேடைகளில் உங்கள் அப்பாவி ரசிகர்கள் முன்பு பேசுவதைப் போல 1% கூட உங்களால் நடந்து கொள்ள முடியாது என்பதை நானும் என் கணவரும் நன்றாகவே அறிந்திருக்கிறோம். எனது திரைப்பயணத்தின் இனிமையான நினைவுகளை கொண்ட பல்வேறு காட்சிகள் ஆவணப்படத்தில் இடம்பெற்றிருக்கிறது. அதற்காக அனுமதி வேண்டி வேறு தயாரிப்பாளர்களை எல்லாம் அணுகிய போது பேரன்போடு அவங்க அனுமதிச்சாங்க. அப்போதுதான் உங்களிலிருந்து எவ்வளவு மாறுபட்டவர்களாக மற்றவர்கள் இருக்கிறார்கள் என்பதை என்னால் புரிந்து கொள்ள முடிந்தது. அதனால்தான் காலங்களை கடந்தும் கொண்டாடப்படுபவர்களாக அவர்கள் இருக்கிறார்கள். சட்டப்பூர்வமான உங்களது நடவடிக்கைகளை சட்டப்பூர்வமாக எதிர்கொள்ள நாங்களும் தயாராகத்தான் இருக்கிறோம். naanum rowdy dhaan தொடர்பான காட்சிகளுக்கும் படங்களுக்கும் தடையில்லா சான்றிதழ் வழங்குவதற்கான காப்பிரைட் காரணங்களை நீங்கள் நீதிமன்றத்தில் விளக்கிக் கொள்ளுங்கள். ஆனால் கடவுள் மன்றத்தில் நீங்கள் தெளிவுபடுத்த வேண்டிய சில விஷயங்கள் இருக்கின்றன. naanum rowdy dhaan வெளியாகி 10 ஆண்டுகளை கடந்த பின்பும் உங்களது இழிவான செயல்களை மறைக்கும் வகையிலான போலியான முகமூடியை அணிந்து கொண்டு உங்களால் வலம் வர முடிகிறது. ஆனால் தயாரிப்பாளராக பெரும் வெற்றியை கொடுத்து ரசிகர்களால் இன்றளவும் கொண்டாடப்படக்கூடிய ஒரு திரைப்படத்துக்கு எதிரான உங்களுடைய அந்த கொடுமையான சொற்களை என்னால் ஒருபோதும் மறக்கவே முடியாது. அதனால் ஏற்பட்ட காயமும் என்றென்றும் ஆறாது. உங்களை உளவியல் ரீதியாக வெகுவாக பாதித்ததை சினிமா நண்பர்கள் மூலமாக நான் தெரிந்து கொண்டேன். பின்னர் சினிமா விழாக்களில், குறிப்பாக பிலிம்ஃபேர் 2018 நீங்கள் அதிருப்தியை வெளிப்படுத்திய விதம் சாதாரண பார்வையாளருக்கும் அதனை நன்றாகவே புரிய வைத்தது. எந்த ஒரு துறையிலும் வியாபார ரீதியான போட்டிகள் தவிர்க்க முடியாதவை. ஆனால் எக்காரணத்தை கொண்டும் ஒருவர் இன்னொருவரின் தனிப்பட்ட வாழ்க்கையில் தலையிட முடியாது. அநாகரிகமான அந்த செயல்களை செய்வது உங்களை போன்ற பிரபலமான நடிகராக இருந்தாலும் கூட தமிழ்நாட்டு மக்கள் அதனை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். கடந்த காலங்களில் உங்களோடு பயணித்தவர்களின் வெற்றியை எந்த கோபமும் இல்லாமல் சமாதானத்துடன் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என இந்த கடிதத்தின் வாயிலாக நான் கேட்டுக்கொள்கிறேன். இந்த உலகம் எல்லோருக்குமானது. கடின உழைப்பால், கடவுளின் ஆசீர்வாதத்தால், மக்களின் பேரன்பால் சினிமாவில் எந்த பின்புலமும் இல்லாத ஒருவரும் இங்கு வெற்றி பெறுவதும் குடும்பத்தோடு மகிழ்ச்சியாக வாழ்வதும் உங்களை எந்த விதத்திலும் பாதிக்காது. அடுத்த இசை வெளியீட்டு விழாவில் இது எதுவுமே நடக்கவில்லை என மறுத்து கற்பனையாக சில கதைகளை புனைந்து அதனையே உண்மையைப் போல நீங்கள் சொல்வதற்கான வாய்ப்புகள் அதிகம். ஆனால் அதனை கடவுள் பார்த்து கொண்டிருப்பார் என்பதை மறந்து விடாதீர்கள். இந்த நேரத்தில் ஜெர்மானிய மொழியின் ஷார்டன் ஃபோர்டா எனும் வார்த்தையை உங்களுக்கு அறிமுகம் செய்கிறேன். அந்த வார்த்தையின் அர்த்தத்தை தெரிந்து கொண்டு இனி யாருக்கும் அதனை செய்யாமல் பார்த்து கொள்ளுங்கள். மகிழ்வித்து மகிழ் என்பதே உண்மையான மகிழ்ச்சி. கொண்டாட்டங்கள் நிறைந்த வாழ்வை எவர் ஒருவரும் புன்னகையோடு கடக்க வேண்டும் என்பதையே எனது குறிக்கோளாக கொண்டிருக்கிறேன். அதனை அடிப்படையாக கொண்டே Nayanthara beyond the fairy tale என்ற ஆவணப்படமும் உருவாக்கப்பட்டிருக்கிறது. அதனை ஒருமுறை பார்த்தால் உங்களது எண்ணங்களும் நேர்மறையாக நிச்சயம் மாறும். எல்லா மேடைகளிலும் நீங்கள் சொல்லும் ஸ்ப்ரெட் லவ் என்பதை வெறும் வார்த்தைகளாய் மட்டுமின்றி வாழ்க்கையிலும் கடைபிடிக்க வேண்டும் என இனி நானும் கடவுளிடம் பிரார்த்தனை செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய கடிதத்தையே வெளியிட்டிருக்காங்க நயன்தாரா. இது பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களையும் பதிவு பண்ணுங்க.